மேலக வாசனை போல் இன்பமுர பணி நிறுவன ஆணை வழங்கப்படுகிறது கவிதா காஞ்சனம் பெருணைகளை எழுச்சி நாயகர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிய மாண்புமிகு நகராட்சி துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்த மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்புக்குரிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய துறை மேயர் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய மா செக்ரட்டரி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய மண்டல குழு தலைவர்கள் குழு தலைவர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நன்றி நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்